இன்று நமது பள்ளியில் மூலிகை கண்காட்சி நடைபெறுகிறது. அதில் ஒவ்வொரு மாணவர்களும் அவர்கள் கொண்டு வந்த மூலிகைகளை பற்றியும் அது எதற்கு பயன்படுகிறது என்றும் மாணவர்களை விளக்குவார்கள்.
மருத்துவ பயன்பாடு.
துளசி. துளசி சளி இருமலை குறைக்கும்.
கையில் எடுத்து காட்டு பாதா துளசி.
துளசி இருமல் சளியை குறைக்கும்.
ம். ம்.
ரெண்டு சைடு.
இஞ்சி சளி இருமலை குறைக்கும்.
கையில் எடுத்து காட்டு.
சரிம்மா சரிம்மா.
செரிமானத்திற்கு உதவும்.
வேற இருக்கிறதெல்லாம் காட்டு. இது என்னது? இது என்னது?
நீ சொல்லுமா, நீ சொல்லு.
சொல்லு.
இது வெள்ளருகு. வெள்ளருகு.
வெள்ளை அருகா?
ஆமாம்.
அதோட பயன் என்ன?
இதன் பயன் சிறுநீர் கற்களை வெளியேற்றும்.
ம்.
சிறுநீர் கற்களை வெளியேற்றுமா?
நீ சொல்லுமா, நீ சொல்லு.
வேற தும்பை. தும்பை இருக்கே.
தும்பை செடி.
சொல்லுங்க.
தும்பை வந்து ஆவி பிடிக்கலாம், சளி இருமலும் சரி பண்ணும்.
சளி இருமலை
ம்.
சரி பண்ணும்.
உள்ள வாங்க.
ம். இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
சளி.
நீங்கள் சொல்லுங்க. அதாவது நீங்கள் என்ன சொல்லுங்க?
குப்பை மேனி.
அதை எடுத்து கேட்டேன், அது தேவையில்லை.
குப்பை மேனி.
நீ சொல்லுமா, நீ சொல்லுமா.
நீ சொல்லுங்க.
குப்பை மேனி எங்க சார் இருக்கு?
இங்கே இருக்கு குப்பை சொல்லு.
இதான் இங்கே வாடிடுச்சு.
என்ன போகும்?
எடுத்துக்காட்டு காட்டு, வீடியோ
இங்கே காட்டுமா.
எடுத்து காட்டுமா.
இது குப்பை மேனி. இது எதுக்கு பயன்படுது?
தோல் சமம்.
தோல் நோய்களை.
தோல் சம்பந்தமான குறைக்கும்.
தோல் நோய்களுக்கு பயன்படும். இதையும் மஞ்சளை அரைச்சி, மஞ்சளை சேர்த்து அரைச்சி தோல்கள் அப்ளை பண்ணால் தோல் நோய்கள் சரியாகும்.
ஆ. ம்.
கற்றாழை சரும நோய்கள் வந்து
அது சோற்று கற்றாழை.
ம்.
தீர்க்கும்.
இப்போ வேற என்ன பேசணும்? வேற என்ன இருக்கு? இது இருக்கு. கற்பூரவள்ளி சொல்லுங்க.
செம்பருத்தி. செம்பருத்தி வந்து எண்ணெயா ரெடி பண்ணலாம்.
தலைக்கு தேய்க்கிறதுக்கு என்ன தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சினா தலைக்கு முடி நல்லா வரும்.
தலை.
பெரிய அமைதியாரு.
சளி இருமலை குறைக்கும்.
அதோட பேர் என்ன?
கற்பூரவள்ளி.
ஆ சரி.
சளி இருமலை குறைக்கும்.
என்னது பேர் என்ன? நாய் வேலையா? கீழே பக்கத்தில் வந்து இதில் வந்து காய் இது விதை இருக்குமா அதில்? ஆ ஓகே. ஆ இது எதுக்கு பயன்படுது?
மஞ்சக்காமாலை.
மஞ்சக்காமாலைக்கு பயன்படுதா? ஓகே.
சளி இருமல்.
இது பேர் என்ன?
நொச்சி.
நொச்சி. எதுக்கு பயன்படுது?
மூட்டு வலி.
மூட்டு வலி. அப்புறம் சளிக்கும் ஆவி பிடிக்கிறதுக்கு அந்த நொச்சியை பயன்படுத்துவாங்கல்ல.
துளசி பச்சை. சளி. சளி. துளசி
துணிச்சி பச்சை. முழு பேர் வந்து திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. திருநீற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க.
பச்சிலை.
அது குழந்தைங்களுக்கு சளிக்கும் பயன்படுத்தலாம்.
சங்குப்பூ.
சங்குப்பூ அது எதுக்கு பயன்படுது?
ரத்த ஓட்டத்துக்கு. ரத்த ஓட்டம்.
ரத்த ஓட்டம் சீராகுமா? இதில் என்ன பண்ணலாம்? சங்குப்பூவில் பூவில் டீ போட்டு குடிக்கலாம் இல்லையா?
அருவாமனை பூ.
அருவாள்மனை பூண்டு. சரி, ஓகே. இது எதுக்கு பயன்படுது?
மஞ்சக்காமலை.
மஞ்சள் காமாலை பயன்படுமா? கொஞ்சம் சத்தமாக சொல்லுமா.
டிசம்பர் பூ.
டிசம்பர் கனகாம்பர பூவா? இது எதுக்கு மருத்துவ பயன் இருக்கு அதில்?
உடல் அசதிக்கு உணவாகும்.
உடல் அசதிக்கு பயன்படுமா?
ஆடாத்தோடா.
ஆடாதொடாவா? ஆடாதொடா. இது எதுக்கு பயன்படும்?
தோல் நோய்க்கு.
தோல் நோய்க்கு பயன்படுமா? சளிக்கும் பயன்படும் நினைக்கிறது.
மஞ்சள்.
மஞ்சள். சரி, மஞ்சள் எதுக்கு பயன்படுது?
கிருமி
கிருமி நாசினியா உணவுலேயே பயன்படுத்துகிறோம் நம்ம.
தொட்டா சினுங்கி.
தொட்டால் சுருங்கி. தொட்டால் சினுங்கின்னு சொல்லுவாங்க. இப்போ சுருங்கி போய் இருக்குது, பூ வாடி போயிருச்சு. இது எதுக்கு பயன்படுது?
உடல் குறைக்கும். உடல் சூட்டை குறைக்கும்.
உடல் சூட்டை குறிக்கும். சரி, அது தொட்டாவே நம்ம உடம்புக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க.
எருக்கலை.
எருக்கு. இது எதுக்கு பயன்படுது?
முள் எடுக்க. முள் எடுக்க.
முள் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
முள் எடுக்க.
அதில் காலில் முள் பட்ட இடத்துல எறும்பு அந்த பாலை வச்சு விட்டாங்கனாவே முள் வெளியில் வந்துடும் இல்லை?
அருகம்புல்.
அருகம்புல்.
சர்க்கரை நோய்க்கு. சர்க்கரை நோய்.
சர்க்கரை நோய்க்கு பயன்படுதும்.
துளசி.
துளசி.
சளி, இருமல், காய்ச்சல்.
சளி இருமல்லாம் சரியாகும்.
கீழாநெல்லி.
கீழா நெல்லி. இது எதுக்கு பயன்படுது?
மஞ்சக்கமலை.
மஞ்சள் காமாலைக்கு பயன்படுது. ஓகே.
இஞ்சி.
இஞ்சி.
பசியை தூண்டும்.
பசியை தூண்டும். அதாவது நான்வெஜ் ஏதாவது சாப்பிடும்போது அதில் கலந்து சேர்த்துக்கிறோம்.
அம்மா பச்சரிசி.
அம்மான் பச்சரிசி. ஓ, இதுதான் அரிசி மாதிரி இருக்கா? சரி, ஓகே.
வாய் புண்ணுக்கு நல்லது. வாய் புண்ணுக்கு நல்லது.
வாய் புண்ணுக்கும் சரியாகும். அந்த உடல்ல மரு இருக்கும் இல்லையா, மருவில் அந்த பாலை தொட்டு வச்சாலும் மரு உதிர்ந்துரும், அது சரியாகும்.
கற்றாழை.
சோற்று கற்றாழை.
முகத்திற்கு நல்லது. முகத்திற்கு நல்லது.
முகப்பொலிவிற்கு பயன்படும். நிறையா வயிற்று புண்ணாரும் அதில் சாப்பிடலாம். சோற்று கற்றாழை சாப்பிடலாம்.
பிரண்டை.
பிரண்டை. இது எதுக்கு பயன்படுது?
பசியை தூண்டும்.
பசியை தூண்டும். இதில் கால்சியம் நிறையா இருக்கிறதுனால அதை மூட்டு வலி இதெல்லாம் சரியாகும்.
தூதுவளை.
ம் தூதுவளை.
தூதுவளை.
இது எதுக்கு பயன்படும்?
இருமல் சளிக்கு.
இருமல் சளி. ஒரு பாட்டு கூட வருமே.
தூதுவளை.
அது தூதுவளை வந்து குரல் இனிமையை கொடுக்கும்.
முடக்கத்தான் தழை.
முடக்கத்தான் தழை, முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு பயன்படும்?
சக்கரை நோய்க்கு.
சர்க்கரை நோய்க்கு பயன்படும். வயிறு சரி, வயிற்று கோளாறு சரி பண்ணும். சளிக்கும் கேட்கும்.
நாயுருவி.
ம் நாயுருவி.
நாயுருவி. இது தேமலுக்கு.
இது பூ உள்ள போயிடுச்சா? இது சின்ன பூவாக இருக்குது, இது பெருசாக வரும். ம் ம் தேமலுக்கு பயன்படுது.
தேமலுக்கு.
இதோட வேரோட வேற மென்று சாறு முழுங்கினோம்னா வயிற்று வலி சரியாகும்.
குப்பை மேனி.
குப்பை மேனி. இது எதுக்கு பயன்படுது?
தோல் அரிப்புக்கு.
தோல் நோய்களுக்கு சரியா, தோல் நோய்களுக்கு பயன்படுது. இது கூட மஞ்சளை சேர்த்து அரைச்சி தோல் அப்ளை பண்ணிட்டு குளிச்சிட்டோம்னா தோல் நோய்கள் சரியாகும். அவ்வளோதானே. இது என்னதுப்பா?
தாத்தா தலை வெட்டிக்க.
ம் தாளத்தல் வழுக்குப்பூடுன்னு சொல்லுவாங்க.
தாத்தா தலை வெட்டி.
இது எதுக்கு பயன்படுது?
சார் வெட்டின காய்ச்சிருக்கு.
வெட்டு காயத்துக்கு, புண்ணு ஆத்துறதுக்கு பயன்படும். ஓகே. அது கருந்துளசி.
கருந்துளசி.
அது எதுக்கு பயன்படுது?
சார் சளி இருமலுக்கு
சளி இருமலுக்கு பயன்படுது. ஓகே. இது என்னதுமா? நெருஞ்சி. நெருஞ்சி எதுக்கு பயன்படுது?
சிறுநீர் கற்களை வெளியேற்றும்.
சிறுநீர் கற்களை வெளியேற்றும். ஓகே. இது என்னதுப்பா?
சார் இது தேவி செங்கல்.
ம் ஸ்ரீதேவி செங்கழு நீர்.
ஸ்ரீதேவி.
இது எதுக்கு?
சார் மஞ்சள் காமாலை.
மஞ்சள் காமாலைக்கு பயன்படுதா? சரி. இது என்னது? இது என்னதுமா?
அவுரி. அவுரி.
அவுரி இலையா? எதுக்கு பயன்படுது?
தோல் நோய். தோல் நோய்.
தோல் நோய்க்கு பயன்படுதா? இது என்னம்மா? இது என்னது? இது
சார் இதுக்கு வந்து குப்பைமேனி சார்.
குப்பை மேனி. எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லுங்க. தோல் நோய்க்கு பயன்படும். சரி. ஆவாரம்பூ எதுக்கு பயன்படுது?
ஆவாரம்பூ வந்து
அதை காய வச்சு பவுட்ரு பண்ணி டீ மாதிரி போட்டு குடிக்கலாம், சுகருக்கு நல்லது. சரி, ஓகே. சரி. இது என்னதுமா?
சார் இது பேரு விஷ்ணு கிரகந்தி.
விஷ்ணு கிராந்தி எதுக்கு பயன்படுது?
சார் இது அரைச்சி சார் வயிற்று வலிக்கு சளி இருமல்.
அலர்ஜிக்கு, வயிற்று வலிக்கு சரியாகும். ஓகே. இது என்னது?
சார் மருதாணி.
ம் மருதாணியா?
மருதாணி.
மருதாணி எதுக்கு பயன்படுது?
சார் தோல் பொருட்கள் முடி வளர்றதுக்கு உதவுகின்றன.
உதவுகிறோம். கையில் மருதாணி அரைச்சி போட்டோம்னா உடம்பு குளிர்ச்சி ஆகும்.
ஆடாந்தொடை.
ஆடாதொடை எதுக்கு பயன்படுது?
சளிக்கு பயன்படும்.
சளிக்கு பயன்படுது.
சார், இது அம்மன் அரிசி.
அம்மான் பச்சரிசி பூண்டு. ஓகே. அது ஏற்கனவே பார்த்துட்டோம்ல. இது என்னதுடா?
சார், இது வந்து தாத்தா தலை.
தாத்தா தலைவட்டி வழுக்கு பூடு.
சார், இது வெட்டுக்காயத்துக்கு.
வெட்டுக்காயத்துக்கு மருந்தாக பயன்படுத்தலாம். இது?
நித்திய கல்யாணி.
நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி இல்லை.
இந்த இலையை அரைத்து சாப்பிட்டால் சர்க்கரை குறையும்.
சர்க்கரை குறையுமா?
முசக்காத்தான். இது வந்து கால் வலியை குணப்படுத்தும்.
கால் வலி, கால் எரிச்சலுக்கு பயன்படுது.
கால் எரிச்சல்.
இது வந்து மொச காத்தான், அது மொச காதான்னு சொல்லுவாங்க. சரி சரி.
முயல் கால்.
முயல் காதான், அது காதான், காத்தான் தலைன்னு சொல்லுவாங்க.